पर जम्मू कश्मीर के अंदर हो रही है। लगातार क्रिश्चियन लोगों के ऊपर इस तरीके से जब अटैक भारत के अंदर देखने को मिलते हैं तो दोस्तों आज भी भारत के अंदर क्या मसीह लोग अपना प्रचार नहीं कर सकते? अब यहाँ पर इस गाड़ी को पूरी तरीके से तोड़ दिया गया, इसके शीशों को फोड़ दिया गया और इसके अंदर जो व्यक्ति मौजूद थे उन लोगों को भी गालियां भद्र तरीके से यहाँ पर दी गई, ड्राइवर को मारने की कोशिश की गई। तो दोस्तों ये सारी चीजें जब आप लोगों
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு செயல் இந்தியாவிலே மறுபடியும் நடந்திருக்கிறது. கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அதுவும் ஆள்கிற பிஜேபி ஆள்கிற மாநிலங்களிலே மறுபடியும் கிறிஸ்தவர்களை தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். கடுமையான வன்மையாக கண்டிக்கத்தக்க இந்த செயலை குறித்து தான் இன்று உங்களோடு நான் பேச வந்திருக்கிறேன். போன வாரம் ஜம்மு காஷ்மீரிலே கத்துவா மாவட்டத்திலே நடந்த கிறிஸ்தவர்கள் மீதான ஒரு வன்கொடுமை குறித்தும், அது எப்படி நடந்தது, யார் காரணம், ஏன் காவல்துறை இப்படி ஒரு மோசமான சூழ்நிலை நடந்து கொண்டது என்பதை குறித்தெல்லாம் இந்த காணொலியில் உங்களுக்கு மத்தியிலே சொல்ல வந்திருக்கிறேன். பொலிட்டிக்கல் டிவி என்ற இந்த சேனலை முதல் முதலாக பார்ப்பீர்கள் என்றால் இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட காணொலிகளை நாங்கள் வெளியிடும் போது உடனுக்குடனாக உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு உடனே வந்துவிடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை அழுத்தி கொள்வீர்கள் என்று சொன்னால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். தொடர்ந்து இப்படிப்பட்ட காணொலிகளை நாங்கள் விரைவாக வெளியிட இருக்கிறோம். அநேக புதிய புதிய தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். வாருங்கள், இப்போது நேரடியாக காணொலிக்குள்ளாக போவோம். நம்மை ஒருவனும் சபை நடத்துவதை தடுத்துவிட முடியாது. இதற்கான இந்த பதிவு நமக்கு அவசியம் இல்லை. இது வரைக்கும் யாரும் கேட்கல. இப்போ இவர்கள் தேர்தலுக்காக, தேர்தலில் எப்படியாவது இழிவான ஆதாயத்துக்காக ஒரு
ट्रैवलर जिसके अंदर कुछ क्रिश्चियन लोग मौजूद थे, ये किसी प्रचार को करने के लिए, यानी प्रभु यीशु मसीह का जो प्रचार होता है उसको करने के लिए दूर कहीं पर जा रहे होंगे। हालांकि ये बताया जा रहा है कि जहां पर ये लोग जा रहे थे इनको वहीं के रहने वाले लोगों ने बुलाया था और इसी वजह से यहाँ पर ये एक ट्रैवलर के अंदर कुछ मसीह लोग इकट्ठा होकर जा रहे थे। मगर यहीं पर हमें यह भी देखने को मिलता है, एक पीली टी शर्ट के अंदर एक व्यक्ति जो कि पीछे हाथ में एक डंडा पकड़े हुए ट्रैवलर के पास जाता है और उसके बाद जो हुआ आप लोग भी हैरान हो जाएंगे कि जिस तरीके से क्रिश्चियन लोगों के ऊपर ये अटैक होते आए हैं उसी तरीके से पुलिस आज भी लोगों के साथ साथ में थी। और देखिएगा कि किस तरीके से पुलिस वाले भी जब साथ में इसके साथ जाते हैं और ट्रैवलर का जो ड्राइवर है उसके पास ये लोग जाते हैं, दरवाजा खुलवाने की कोशिश करते हैं और दूसरा दरवाजा खुलवाते ही ये लोग किस तरीके से उस ट्रैवलर के ऊपर हमला करना शुरू कर देते हैं।
மஞ்சள் கலர் பனியன் அணிந்த இந்த நபர் ஒரு தடியை எப்படி பின்னாலே வைத்துக்கொண்டு காவல்துறையோடு ஓடிப்போய் மறைந்திருந்து வருகிற இந்த டெம்போ டிராவலர் என்ற வாகனத்தை அவர் தடுத்து நிறுத்துகிறார்களே, இந்த தடுத்து நிறுத்தப்பட்ட வாகனத்திலே என்ன தீவிரவாதிகள் வருகிறார்களா, இல்லை அவர்கள் எங்காவது கொலை செய்ய போகிறார்களா, இல்லை கொள்ளை கூட்ட கும்பலா, இல்லை யார் மீதாவது வெடிகுண்டு வீசப் போகிறார்களா, இல்லை துப்பாக்கி சூட ஏந்தி கொண்டு போய் வன்முறையில் ஈடுபட போகிறார்களா என்றால் இல்லை. அவர்கள் ஒரு கிறிஸ்துவ திருச்சபைக்கு போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப் போகிற ஒரு கிறிஸ்துவ கூட்டம் இது. இந்த கத்துவா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்கள் இவர்களை அழைத்திருக்கிறார்கள். அதற்காக இவர்கள் அங்கு பிரயாணப்பட்டு போகிற வழியிலே தான், அந்த கிராமத்துக்கு போகிற வழியிலே தான் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு காவல்துறை உதவியுடன் எவ்வளோ வன்முறையாக தாக்குறார் பாருங்க. இந்த வாகனங்கள் எப்படி உடைக்கப்படுகிறது என்று பாருங்க. எப்படி அவர்கள் உள்ளே போய் அங்கே இருக்கிற அந்த டிரைவரை அடிக்கிறார்கள், உள்ளே இருக்கிற அந்த மக்களை எல்லாம் அடிக்கிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் கிறிஸ்துவர்கள் என்பதற்காக, தங்கள் மதங்களை குறித்து பேசுவதற்காக ஒரு திருச்சபைக்கு போகிற மக்களை இப்படி தாக்குவது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதா? இந்த எந்த அதிகாரத்திலே இவர்கள் கிறிஸ்துவர்களை இப்படி தாக்குகிறார்கள்? யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? ஏன் இந்த பிஜேபி ஆள்கிற அரசாங்கம் இவர்களை கண்டிக்கவில்லை? இவர்களை ஏன் தண்டிக்க மறுக்கிறார்கள்? இதுதான் இந்தியாவிலே இன்று நடக்கிற மிகப்பெரிய வன்முறையாக இருக்கிறது. இன்று இந்த RSS Bajrang Dal கும்பல்கள், இந்துத்துவா கும்பல்கள் கிறிஸ்தவர்கள் மேல் வன்மம் காட்டி கிறிஸ்தவர்களை கேவலமாக நடத்தி பாருங்க, ஒரு தீவிரவாதியைப் போல அங்கு குண்டு வைப்பவன், வெடிகுண்டு வைப்பவன், மக்களை சுடுகிறவன் எல்லாம் கூட இப்படி அவர்கள் நடத்துவதில்லை. ஆனால் ஒரு திருச்சபைக்கு போகிற கிறிஸ்தவர்கள் அவர்களை இப்படி வழிமறித்து தாக்கி எவ்வளவு கேவலமாக, காவல்துறை இருக்கான், 10 போலீஸ்காரன் இருந்திருக்கான் அந்த இடத்துல, 10 காவல்துறை உதவியோடு போய் தாக்குறான். இதுதான் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை சிறுபான்மை மக்கள் நல கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஏன் இப்படி மத்திய அரசு இதை பார்த்து கொண்டிருக்கிறது? ஆள்கிற பிஜேபி அரசு ஏன் அங்கு இருக்கிற அரசுக்கு இதை எச்சரிக்கை செய்தியாக சொல்லி கிறிஸ்தவர்கள் இந்த கும்பல் இந்தியாவில் பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் சொன்ன அத்தனை காரியங்களும் எங்களுக்கும் உரியது, நாங்களும் இந்த தேசத்தின் மண்ணின் மைந்தர்கள் தானே, எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்க மறுக்கிறீர்கள்? இதைத்தான் அப்படி உங்களுக்கு இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வழக்கு போடுங்கள், அவர்களை கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்துங்கள். என்ன தவறு செய்தார்கள் பாருங்க. இப்போ அந்த இன்னொரு சொல்ற இன்னொரு காணொலியை போடுறேன். அங்க இருக்கிற அந்த இந்து பண்டிட் என்று சொல்வார்கள், அங்க இருக்கிற கோயிலில் இருக்கிற பூசாரிகள் எல்லாம் சேர்ந்து இதை குறித்து என்ன சொல்றாங்க பாருங்க.
यो मिशनरी लोग, पता नहीं कौन से अनजाने व्यक्ति, हम उनको जानते नहीं हैं। वो हमारे गांव पलाल में, जखोल से कम से कम 7-8 किलोमीटर ऊपर गांव है, वो वहाँ जाते हैं और वहाँ से वो कुछ वहाँ लोगों को इकट्ठा करके कहने लगे कि हम आपको पैसे देते हैं, राशन वगैरह देते हैं और हम इधर कोई पता नहीं क्या कोई जग वगैरह करेंगे या क्या करेंगे, इकट्ठे हो जाओ सारे। तो आप जो अपने देवी देवते हैं या मंदिरों में जाते हैं, इनको छोड़ दो और जो हमारे साथ चलेगा उसको हम पैसा भी दे रहे हैं और मकान भी दे रहे हैं और जो बीमार लोग हैं उनका हम खुद इलाज भी कराते हैं और देवी देवताओं को पूजा जो करते हैं वो बिल्कुल नहीं, उनको उठा के कहीं नदी में फेंक दो।
சொல்றான், அங்க இருக்கிற மக்கள் வந்தாங்க. அங்க இருக்கிறவங்க வந்து என்ன பேச வந்தாங்கன்னா, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறவர்களை அழைத்து ஒரு இடத்துல வைத்து ஜெபம் பண்ண அழைத்தார்கள். அங்க வந்த மக்கள் இடத்துல சொன்னாங்க, இந்துக்களா இருந்தால் அப்படியே விட்டுடுங்க, இந்துக்களா இருக்கிறவர்கள் விட்டுருங்க, எங்களுக்கு அவங்க வர வேணாம், எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் மட்டும் வாங்க, மற்றவங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
तो आप जो अपने देवी देवते हैं या मंदिरों में जाते हैं, इनको छोड़ दो और जो हमारे साथ चलेगा उसको हम पैसा भी दे रहे हैं और मकान भी दे रहे हैं और जो बीमार लोग हैं उनका हम खुद इलाज भी कराते हैं।
அப்படி வந்தவர்களுக்கு அவர்கள் என்ன கொடுத்தாங்க? அவங்க பணம் கொடுத்தால் என்று சொல்லுகிறார்கள், நிலம் தருவேன் என்று சொல்லுகிறார்கள். அவர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுங்களா? அதை சொல்றான் பாருங்க, அங்க இருக்கிற வியாதிஸ்தர்களுக்கு அவர்கள் மருத்துவ உதவிகளை செய்தார்கள். அங்க இருக்கிற மக்களுக்கு ரேஷன் கொடுத்தாங்க, சாப்பிடுவதற்கு பொருட்கள் கொடுத்தாங்க. நான் கேட்கிறேன், இது என்ன கொலை குற்றமா? ஏழை மக்களுக்கு உன்னால் செய்ய முடியாத, இந்த இந்துத்துவவாதிகளால் செய்ய முடியாத வேத வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தனையாக இருக்கிறவன் பாக்கியவான். அங்கு தாழ்த்தப்பட்ட ஒன்றுக்கும் இல்லாத வழி வாசல் இல்லாமல் எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு போய் இவர்கள் உதவி செய்கிறார்கள். இந்த அரசாங்கம் அவர்களுக்கு உதவி செய்யல, இங்கே எதிர்த்து பேசுகிற இந்துத்துவாக்கள் உதவி செய்யல. கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய கருணையினாலும் ஆண்டவர் கொடுத்த அன்பின் நிமித்தம் போய் தங்களிடத்தில் இருக்கிற பணத்தை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு உணவு வாங்கி தராங்க. பட்டினியா இருக்கிறவனை பட்டினியா இருக்கக்கூடாது என்று நினைச்சிட்டு போய் அவங்களுக்கு போய் மருத்துவ உதவி செய்ய போனவங்க. அப்படிப்பட்ட மக்களை இப்படி கடுமையாக அவன் தாக்குவான் என்று சொன்னால் எப்படி இந்த இந்திய தேசத்திலே எப்படி மனிதாபிமானம் எங்கே இருக்கிறது? இது மதமாற்றத்துக்கான காரியம் என்று சொல்றான். மதமாற்றம் அவன் தான் சொல்லிட்டானே, இந்துக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளாத வராதீங்க, எங்க பின்ன நீங்க உங்களை எல்லாம் நாங்கள் அழைக்கலன்னு அவனே சொல்றான். நாங்க சொல்லலை, சாம் யேசுதாஸ் சொல்லலை. அந்த வீடியோவிலே அந்த இந்து பண்டிட்டுகள் என்று சொல்லியிருக்கிறான். அவன் தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுறான் இந்த இயக்கத்தை. அவங்க தான் வர்றாங்க, அவங்க தான் வந்து காவல்துறையோடு இப்படி அடிக்கிறாங்க. இவ்வளவு மோசமாக நடப்பதற்கு மொத்த காரணமே அந்த கூட்டம் தான்.
இதை அரசு, மத்திய அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு அங்கு இருக்கிற கிறிஸ்தவர்களை பாதுகாக்க வேண்டும். வட இந்தியாவிலே இப்படி போராட்ட களத்திலே இப்படி போராடுகிற மிஷினரி ஸ்தாபனங்கள், அவர் சொல்கிறான், யாரோ ஒரு மிஷினரி வந்தாராம், அதில் அவனுக்கு பேர் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அவர்கள் இவர்களாக வரவில்லை, அங்கிருந்த மக்கள் இவர்களை அழைத்தார்கள், அதற்காக இவர்கள் அங்கே போனாங்க, போய் ஜெபம் பண்ண போனாங்க. ஜெபம் பண்ண போனவர்களை இப்படி இப்படி தீவிரவாதியை போல பாருங்க, அவன் கையில் எவ்வளோ கட்டை ஒரு பாருங்க, ஆயுதங்கள் எப்படி வச்சிருக்கான் பாருங்க, இரும்பு ராடை கொண்டு அந்த வாகனத்தை உடைக்கிறான். அந்த வாகனத்தை எவ்வளோ பொருள் சேதம். இதுதான் இங்கே இருக்கிற தர்மமா? இதுதான் நீதியா? இப்படித்தான் கேவலமாக. ஏன்னா கிறிஸ்தவன் யாருன்னா திருப்பி அடிக்க மாட்டான், கிறிஸ்தவன் யாரும் திருப்பி தாக்குவதில்லை என்ற தைரியமா உங்களுக்கு? இதில் படு கேவலம் என்னவென்றால், போலீஸ்காரெல்லாம் கூட நின்று வேடிக்கை பார்க்குறான். அந்த ஜம்மு காவல்துறை சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத துப்பு கட்ட இப்படிப்பட்ட காவல்துறை இருந்து என்ன லாபம்? நீங்கள் யாரை காப்பாற்ற போறீங்க? தீவிரவாதிகளையா? இப்படி இப்படி அடிக்கிற இந்துத்துவவாதியை காப்பாற்ற தான் காவல்துறை இருக்காங்க, கிறிஸ்துவனை காப்பாற்ற இல்லையா? அப்போ கிறிஸ்துவ தலைவர்கள், சிறுபான்மை தலைவர்கள்லாம் ஒன்றுபட்டு இனி இந்த தேசத்தில் ஒரு பெரிய மாற்றம் உருவாக வேண்டும், கிறிஸ்துவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இங்கு அவர்கள் மத கடமை செய்ய அதிகாரமும் உரிமை வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொலி உங்களுக்கு தருகிறேன். உங்கள் மேன்மையான கருத்துக்களை பதிவு செய்யுங்க, உங்கள் கண்டனங்களை பதிவு செய்யுங்க, அரசுக்கும் மற்றவர்களுக்கும் போக உங்களுடைய சிந்தனை ஓட்டத்தை இதில் பதிவு செய்யுங்க. இதற்காகத்தான் நாங்கள் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்தியாவிலே நாம் தைரியமாக நம்முடைய காரியங்களை செய்ய நமக்கு அரசியல் அதிகாரம் ஒன்று தேவை என்பதற்காகத்தான் மறுபடியும் உங்களுக்கு இப்படிப்பட்ட பதிவுகள் எங்கு நடந்தாலும், இப்போ சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கு போய் அங்கே இருக்கிறவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு அதுக்காக அநேக நாங்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் உதவி செய்யுங்கள். இப்படிப்பட்ட ஊழியங்களை நீங்கள் தாங்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எங்களுடைய முகவரிகள் மற்ற காரியங்களை தருவோம். நீங்கள் எங்களை உதவி செய்யுங்கள். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.